அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதிகளை பார்த்து வருகிறோம். இதற்கு முன்னர் முக்கிய தினங்கள், மதிப்புகள் 1 பகுதி, மதிப்புகள் பகுதி 2, மதிப்புகள் பகுதி 3 பார்த்திருக்கிறோம். அதனை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். நாம் இன்றைய பாடப்பகுதியில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்களை பற்றி காண இருக்கிறோம். ஏழாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ள நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்களை பகுதி பகுதியாக பார்க்க இருக்கிறோம். அதில் பகுதி 1, பருப்பொருள்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று தூய பொருள்கள், மற்றொரு வகை கலவைகள். தூய பொருட்களை மேலும் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தனிமங்கள், இரண்டு சேர்மங்கள். பருப்பொருளின் எளிமையான வடிவம் தனிமமாகும். பிரிக்க இயலாத எளிய வேதிப்பொருள் தனிமமாகும். ஒரு தனிமத்தின் அனைத்து பண்புகளையும் வெளிப்படுத்தும் மிக நுண்ணிய துகள் அல்லது மிகச் சிறிய துகள் அணுவாகும். ஒரு முக்கியமான கேள்வி இது. பருப்பொருளின் அடிப்படை அலகு அணு. இது ஒரு முக்கியமான கேள்வி. முதன் முதலில் தனிமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் யார்? அடுத்த கேள்வி, பருப்பொருள்கள் தனிமங்களாகவே காணப்படுகிறது என்று முதன் முதலில் கூறியவர் யார்? அடுத்த கேள்வி, வெற்றிடத்தின் தன்மையை முதன் முதலில் கூறியவர் யார்? அவர் ராபர்ட் பாயில். அடுத்ததாக தனிமங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். தனிமங்கள். தனிமம் என்பது தூய பொருள். தனிமங்கள் ஒரே வகையான அணுக்களை கொண்டவை. இந்நாள் வரை கண்டறியப்பட்டுள்ள மொத்த தனிமங்கள் 118 தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதில் இயற்கையாக உள்ள தனிமங்கள் 92. எடுத்துக்காட்டு தாமிரம், இரும்பு, தங்கம், வெள்ளி. ஆய்வகத்தில் செயற்கையாக தயாரிக்கப்படும் தனிமங்கள் 26. எடுத்துக்காட்டு டெக்னீசியம், புரோமோதியம், நெப்டியூனியம், புளுட்டோனியம். இயற்கையாக உள்ள தனிமங்கள் 92 என்றும் ஆய்வகத்தில் செயற்கையாக தயாரிக்கப்படும் தனிமங்கள் 26 என்றும் எட்டாம் வகுப்பு அணு அமைப்பு பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இயற்கையாக உள்ள தனிமங்கள் 94 என்றும் ஆய்வகத்தில் தயாரிக்கப்படும் தனிமங்கள் 24 என்றும் உள்ளது. நாம் கேட்கப்படும் கேள்விகளில் மிக சரியான பதில் எந்த ஆப்ஷனை கேட்கிறார்களோ அந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தனிமங்களின் வகைப்பாடுகள். வேதியியல் பண்புகளின் அடிப்படையில் தனிமங்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று உலோகங்கள், இரண்டு அலோகங்கள், மூன்று உலோகப் போலிகள். அதில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உலோகங்கள்.
ஒரு நாட்டின் வளமைக்கான குறியீடு அந்நாடு உற்பத்தி செய்யும் உலோகங்கள் மற்றும் அலோகங்களின் அளவை பொறுத்து அமைகிறது. வளமைக்கான குறியீடு உலோகங்கள் மற்றும் அலோகங்களின் அளவை பொறுத்தது. ஒரு நாட்டின் பொருளாதாரம் அந்நாட்டில் இருப்பில் வைக்கப்பட்டுள்ள தங்கத்தின் அளவை கொண்டு அளவிடப்படுகிறது. உலோகங்களுடைய பண்புகள். உலோகங்கள் அனைத்தும் கடினமானவை, ஆனால் சோடியம் மட்டும் மென்மையானவை. உலோகங்கள் அனைத்தும் திண்மநிலை கொண்டவை, ஆனால் பாதரசம் மட்டும் திரவநிலை கொண்டவை. திரவ நிலையிலுள்ள உலோகம் எது? பாதரசம். மென்மையான உலோகம் எது? சோடியம். அடுத்தது, உலோகங்கள் அனைத்தும் பளபளப்பானவை. கம்பியாக அடிக்கலாம், தகடாக மாற்றலாம். உலோகங்கள் வெப்பம் மற்றும் மின்சாரத்தை நன்கு கடத்தும். உலோகங்கள் ஒளி எழுப்பும் தன்மை கொண்டவை. உலோகங்கள் அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டவை. அடுத்ததாக உலோகங்களினுடைய பயன்கள். பாலங்கள், எந்திரங்கள், தண்டுகள் தயாரிக்க இரும்பு பயன்படுகிறது. மின்கம்பிகள், சிலைகள், நாணயங்கள் தயாரிக்க தாமிரம் பயன்படுகிறது. தாமிரத்தின் மற்றொரு பெயர் காப்பர். வெப்பநிலை மானி, காற்றழுத்த மானியில் பாதரசம் பயன்படுகிறது. பாதரசுக்கு வேறு பெயர் மெர்க்குரி. ஆங்கிலத்தில் மெர்க்குரி என்று கூறலாம். மின்கம்பிகள், வானூர்தி பாகங்கள், ராக்கெட்டின் பாகங்கள் செய்ய அலுமினியம் பயன்படுகிறது. தானியங்கி வாகன மின்கலன்கள் தயாரிக்க, எக்ஸ்கதிர் எந்திரங்கள் தயாரிக்க காரியம் பயன்படுகிறது. இந்த கேள்வியானது NMMS எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ளது.
அலங்கார நகை, புகைப்படத் துறையில்
தங்கம், வெள்ளி பயன்படுகிறது. அலைபேசி தயாரிப்பில் காலியம் பயன்படுகிறது. வயிற்றுப்போக்கு மருந்து தயாரிக்க பிஸ்மத் பயன்படுகிறது. அடுத்ததாக அலோகங்களை பற்றி பார்க்கலாம். அலோகங்களின் பண்புகள். அலோகங்கள் பளபளப்பற்றவை. அலோகங்கள் மென்மையானவை, மிருதுவானவை. ஆனால் வைரமானது பளபளப்பானவை, மிகவும் கடினமானவை, அதிக அடர்த்தி கொண்டவை. வைரம் என்பது கார்பனின் ஒரு வடிவமாகும். அலோகங்கள் திண்ம, திரவ, வாயு நிலை கொண்டவை. திண்ம நிலையில் கார்பன், அயோடின், சல்பர், மற்றொரு பெயர் கந்தகம், பாஸ்பரஸ் ஆகியவை திண்ம நிலையில் காணப்படும் அலோகங்கள். திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் புரோமின் மட்டுமே. முக்கியமான ஒரு கேள்வி, திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் புரோமின். வாயு நிலையில் காணப்படும் அலோகங்கள் ஆக்சிஜன், நைட்ரஜன், குளோரின். அலோகங்கள் வெப்பம் மற்றும் மின்சாரத்தை அரிதாக கடத்தும். எடுத்துக்காட்டாக கிராஃபைட்டானது மின்சாரத்தை நன்கு கடத்தும். கிராஃபைட் என்பது கார்பனின் ஒரு புறவேற்றுமை வடிவமாகும். அடுத்ததாக அலோகங்களின் பயன்கள்.
துப்பாக்கித்தூள் தயாரிக்க, ரப்பரை கெட்டிப்படுத்த அதாவது வல்கனைஸ் செய்தல், விவசாய உரமாக பயன்படும் அலோகம் சல்பர், கந்தகம். அலங்கார நகை தயாரிக்க, வெட்டும் அரைக்கும் சாதனங்கள் தயாரிக்க வைரம் பயன்படுகிறது.
கரிக்கோலின் அதாவது பென்சிலினுடைய நடுத்தண்டில் இருப்பது
கிராஃபைட். எலிமருந்து தயாரிக்க, தீப்பெட்டி தயாரிக்க பாஸ்பரஸ் பயன்படுகிறது. அம்மோனியா தயாரிக்க நைட்ரஜன் பயன்படுகிறது. நீர் நீக்கும் பொருளாகவும் குடிநீரில் உள்ள நுண்ணுயிரிகளை அழிக்க குளோரின் பயன்படுகிறது. பல வேதி வினைகளில் குறைப்பானாகவும் உலோகங்களை உருக்கி வெட்டவும் ஒட்டவும் ராக்கெட் எரிபொருளாகவும் பயன்படுவது ஹைட்ரஜன். வெடிபொருட்கள் தயாரிக்க பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் பயன்படுகிறது. பாஸ்பரஸ் என்பது அலோகம், மெக்னீசியம் என்பது உலோகம். உலோகப் போலிகள். உலோகப் போலி என்பது உலோக பண்புகளையும் அலோக பண்புகளையும் கொண்ட தனிமங்கள் உலோகப் போலிகள் என்று அழைக்கப்படுகிறது. உலோகப் போலிகளினுடைய பண்புகள்.
உலோகப் போலிகள் திண்ம நிலை கொண்டவை.
பிற உலோகத்துடன் சேர்ந்து உலோக கலவைகளை ஏற்படுத்தும். மின்சாரத்தை கடத்தும் உலோக போலிகள் குறைகடத்திகள் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு சிலிக்கான், ஜெர்மானியம். சிலிக்கான் உலோகத்தைப் போல பளபளப்பானவை. உலோக போலிகளின் இயற்பியல் பண்புகள் உலோகங்களின் பண்புகளை ஒத்திருக்கின்றன. உலோகப் போலிகளினுடைய வேதியியல் பண்புகள் அலோகங்களின் பண்புகளை ஒத்திருக்கின்றன. உலோகப் போலிகளின் பயன்கள். மின்னணு கருவியில் பயன்படுகிறது. கணினி சிப்புகளில் தயாரிப்பில் பயன்படுவது சிலிக்கான். பட்டாசு தொழிற்சாலையில் மற்றும் ராக்கெட் எரிபொருளை பற்ற வைக்க பயன்படுவது போரான். மனித உடலில் உள்ள தனிமங்கள் அதிக சதவீதத்தில் 99% 6 தனிமங்கள் மனித உடலில் உள்ளது. Oxygen, carbon, hydrogen, nitrogen, calcium, phosphorus. மிக குறைந்த சதவீதத்தில் உள்ள மனித உடலில் உள்ள 5 தனிமங்கள் potassium, sulphur, sodium, chlorine, magnesium. அடுத்ததாக காற்றில் உள்ள தனிமங்கள் அதிக சதவீதத்தில் 99% நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் உள்ளது. காற்றில் சிறிய அளவில் ஆர்கான் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு கரியமில வாயு உள்ளது. மிக குறைந்த அளவில் நியான், ஹீலியம், மீத்தேன் உள்ளது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்முடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்கவும், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இப்பொழுது பகுதி 1 தனிமங்களை பற்றி பார்த்துள்ளோம். அடுத்ததாக பகுதி 2 தனிமங்களின் குறியீடுகளை பற்றி காண இருக்கிறோம். பகுதி 3 சேர்மங்களை பற்றி காண இருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.